வணக்கம். கல்லு கல்லு திண்டு கல்லு. இந்த கல்லு கூழாங்கல்லா இல்லை கடப்பாக்கல்லா பாறாங்கல்லா என்ன கல்லுன்னு தெரியல, அதை நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. என்ன கிட்டத்தட்ட திண்டுக்கல்ல நாம் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் என்ன சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு இப்படி தொடர்ந்து நாம் வாட்ச் பண்ணின்னே இருக்கிறோம். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துக்கினே இருக்குது மாவட்டத்தில். ஏதாவது ஒரு கொலை, கொள்ளை, double murder, triple murder, single murder, இந்த மாதிரி நட விவகாரங்கள் நடந்துக்கினே இருக்குது. அதையும் நாம் வந்து பின்பற்றி அதை வந்து ஃபாலோ பண்ணி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சரியான முறையிலே புலனாய்வு செய்து அதை நம்ம பதிவிடுறோம். நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சமீபத்தில் கூட ஒரு கொலை நடந்திருக்கு, திங்கள் திண்டுக்கல் மாவட்டம் நடந்திருக்கு. அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த ஏரியாவில் நடந்துச்சு, கொலை செய்யப்பட்டவர் யார், ஏன் கொலை செய்யப்பட்டார், குற்றவாளிகளை காவல்துறையினர் எப்படியெல்லாம் கண்டுபிடித்தார்கள் என்பதை பற்றி நாம் முழுமையாக எதிர்நிஜம் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி இந்த பகுதியில் தென்றல் நகர் என்கின்ற ஒரு நகர் இருக்கு. இந்த தென்றல் நகரில் முப்பத்தைந்து வயதுடைய பாலமுருகன் என்பவர் வசித்து வருகிறார். இவர் வந்து ஒரு தனியார் ஃபினான்ஸ் கம்பெனி, அது ஒரு தனியார் பிரைவேட் பேங்க் நினைக்கிறேன். அந்த பேங்க்கில் வந்து பணியாற்றுறாரு. அதன் பிறகு அங்கே வர கஸ்டமர்களுக்கெல்லாம் லோன் வாங்கி தர்றது இவருடைய வேலை. இதை வெரிஃபை பண்ணி லோன் ப்ரொசீட் பண்ணி அந்த ஃபார்மை பேங்க்குக்கு ஃபார்வர்ட் பண்ணுறது, இதுதான் இவருடைய பாலமுருகனுடைய தொடர்ந்து பணிபுரிகின்ற இந்த வேலை தான்.
சென்ற வாரம் என்ன பண்ணியிருக்காரு பாலமுருகன், ஆஃபீஸ் எப்போதும் போல் ஆஃபீஸ் கிளம்பியிருக்கார். வீட்டு மனைவிட்ட சொல்லியிருக்கார், நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். கிளம்பி போனவர் யூஸ்வலாக ஈவினிங் சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணிலாம் ஆஃபீஸ்க்கு வந்து வீட்டுக்கு வந்துடுவார். அப்பேற்பட்டவர் வீட்டுக்கு வரலை. இப்போ வீட்டுக்கு வரலை அப்படின்னா தன்னுடைய மனைவிக்கு பதட்டம் இருக்கும் இல்லையா? கணவர் வீட்டுக்கு வரல அப்படின்னா அந்த டைமுக்கு சரியான முறையில் வரக்கூடிய கணவர் டைம் வரல அப்படின்னா ஃபோன் வரணும், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? உடனே இவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே தெரிவிக்கிறாங்க, கேட்குறாங்க. இல்லை அவர் வரல, நாங்கள் பாலமுருகனை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பாலமுருகனை பற்றி எந்த தகவலும் இல்லை அப்படின்ன உடனே பாலமுருகனுடைய மனைவி சரஸ்வதி சின்னாளப்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னுடைய கணவர் இந்த டைமில் கிளம்பி அலுவலகத்துக்கு போனார், வரவே இல்லை, நேற்று போன ரெண்டு வரைக்கும் வரல, அதனால் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தினர் புகாரை பெற்றுக்கொண்டு என்ன எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா மேன் மிஸ்ஸிங் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஆள் காணவில்லை அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதனிடையில் என்ன நடக்குது அப்படின்னா, திண்டுக்கல் மதுரை நான்கு வழி சாலை, அதாவது அந்த சர்வீஸ் ரோடு நினைக்கிறேன், நான்கு வழி சாலை அருகில் தோமையர்புரம் பகுதியில் உள்ள ஒரு முட்புதரில் ஒருவர் இறந்து கிடக்கிறார். ஒரு டெட் பாடி கிடக்குது, ஒரு ஆண் பிணம் கிடக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண் பிணம் கை கால்களை கட்டப்பட்டு கண்களை துணியால் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க, போட்டு கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் தகவல் சொல்றாங்க. பாடி கிடக்கிற இடம் வந்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பாடி கிடைக்குது. ஆனால் இவங்க இருக்கிறது வந்து சின்னாளப்பட்டி, பாடி இங்கே கிடக்குது. ஓகே, உடனே என்ன பண்ணுறாங்க, போலீஸார் வந்து விரைந்து வராங்க. ஸ்டேஷன் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வருது. வந்து எல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்பொழுது ஏகப்பட்ட வெட்டு குத்து காயங்கள் உடம்புல. அது மட்டும் இல்லாமல் கண்ணை கட்டியிருக்காங்க இல்லையா, கண்ணை அகுத்த அந்த கண்ணை கட்டுக்கிற துணியை ரிமூவ் பண்ணா கண்ணை குத்தி இருக்காங்க. ரெண்டு கண்ணும் குத்தப்பட்டு அது வந்து ஒரிஜினலாகவே இல்லை, அந்த மாதிரி குத்திருக்காங்க கண்ணை. அதன் பிறகு எப்போதும் போல காவல்துறையினர் வழக்கம் போல திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு இந்த உடலை அனுப்புகிறாங்க. உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் தலைமையில். யார் அந்த இன்ஸ்பெக்டர் அப்படின்னா, நம்ம இன்ஸ்பெக்டர் பேரும் பாலமுருகன் தான். இறந்தவர் பேரும் பாலமுருகன், இன்ஸ்பெக்டர் பேரும் பாலமுருகன். அந்த இறந்த உடலை கைப்பற்றும் பொழுது திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்திலிருந்து அந்த இன்ஸ்பெக்டர் வரும்பொழுது மோப்பநாயும் கூட்டின்னு வராங்க, ஸ்னிஃபர் டாக்கையும் கூட்டின்னு வராங்க. அதன் பிறகு தடய அறிவியல் துறையிலும் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு தகவல் சொல்கிறார். எங்கேயாவது மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா சொல்லுங்க அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக மைக்கில் கொடுக்குறாரு, நோட்டீஸ் கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறார். அப்போ இவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, கொலையுண்ட நபர் வந்து சின்னாளப்பட்டி காவல் நிலையத்தில் லிமிட்டில் இருந்தவர் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை தான் காணவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாலமுருகன் தான், இந்த கொலையுண்ட பாலமுருகன் இவர் தான் அப்படின்ற ஐடென்டிஃபை ஆகிப்போச்சு. அதன் பிறகு தனிப்படை அமைக்கிறாங்க. இறந்து போன கொலை செய்யப்பட்ட பாலமுருகனை திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் புலனாய்வு செய்கிறார். கண்டுபிடிக்கிறது. புலனாய்வு இறங்கும் பொழுது அப்படி எப்படி பார்த்து ஓரளவுக்கு ஸ்மெல் பண்ணிட்டாங்க, யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்மெல் பண்ண உடனே என்ன கிடைக்குது அப்படின்னா, கொலையுண்ட பாலமுருகன் முன்னாள் இராணுவ வீரர் ஜஸ்டின் ராஜா, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் அவங்க கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி சீட்டிங் பண்ணியிருக்கார். எதுக்கோ டிரான்சாக்ஷன் பண்ணி சீட் பண்ணிட்டார். அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கல, ஏமாற்றிருக்கார். எனவே இந்த இராணுவ வீரர் ஜஸ்டின் ராஜா என்ன பண்றாருன்னா, அவங்க கூட சில பேரை சேர்த்துக்கின்னு பணம் கொடுக்கல, இவனை காலி பண்ணிடணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. இதை மிக தெளிவாக ஆய்வாளர் பாலமுருகன் ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டார். இவங்க தான் அக்யூஸ்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சதுல முன்னாள் இராணுவ வீரர் ஜஸ்டின் ராஜா ஒன்று, அதுக்கடுத்து சார்லஸ் ரெண்டு, பன்னீர்செல்வம் மூணு, திருப்பதி நாலு, கார்த்திக் அஞ்சு, முத்துக்குமார் ஆறு, விக்னேஷ் ஏழு. இவங்க ஏழு பேரையும் சூப்பராக அரெஸ்ட் பண்ணுறார். அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்குறார். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னா வாக்குமூலத்தில் இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணார் எங்களை, அதனால் எங்களுக்கு வந்து ஆத்திரம் வந்து நாங்கள் கொலை பண்ணிட்டோம். வாக்குமூலத்தை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு பார்த்தா இவர் இந்த இறந்து போன கொலையுண்ட பாலமுருகன் இந்த ஜஸ்டின் ராஜா மட்டும் ஏமாத்தல, ஏற்கனவே வந்து மதுரை தேனி பகுதியில் இவர் மேலே பாலமுருகன் மேலே எஃப்ஐஆர் இருக்கு. கொலையுண்ட பாலமுருகன் மேலே எஃப்ஐஆர் இருக்கு. அது என்ன கேஸு, எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் மேலே எஃப்ஐஆர் இருக்கு. அவருடைய அதான் இந்த மாதிரி பேங்க்கில் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கறது போகிறது, அதில் ஏதாவது சீட்டிங் நடந்திருக்கும், கொடுக்க முடியாத போயிருக்கலாம், நமக்கு உண்மை தெரியாது இல்லையா? இந்த அக்யூஸ்டும் கூட உண்மை சொல்கிறாங்கன்றது எப்படி தெரியும் நமக்கு? ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் தான் இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிப்பார் எதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தற்போது என்ன பண்ண, இதுதான் தகவல் வந்திருக்கு. தகவல் வந்ததில் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே அது வந்து நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா திண்டுக்கல் எப்போவுமே இந்த ரவுடி பசங்க, பொறிக்க பசங்க, கொலகாரனுங்க அதிகம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கினே இருக்கும். போலீஸுக்கும் தலைவலி தான். சில நேரத்தில் பிடிக்க மாட்டாங்க, சில நேரத்தில் பிடிப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங்லேயே கிடக்குது. கொலை தீர்வாகாது. எப்போவுமே வன்முறை வென்றதாக வரலாறு கிடையாது. வெல்லவே முடியாது. வன்முறையாளர்கள் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிச்சாலும் ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க. கொலை செய்வதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. சரி, அப்படி கொலை பண்ணீங்க, என்ன கிடைச்சது உங்களுக்கு? முட்டாள்தனமா பண்ணிருக்கிறீங்க இந்த கொலையை. சரி, அவன் சீட்டிங் பண்ணிட்டாரு, கொடுக்கல போல, ஓகே, எல்லாம் நியாயம். அதனால கொலை பண்ணிட்டீங்களா சொல்லுங்க? அதனால அதிகாரத்தை நீங்க கையில் எடுத்துப்பீங்களா? நீங்க கொலை பண்ணிவிட்டீங்களா? இப்போ கொலை பண்ணதுனால உங்களுக்கு என்ன ஆச்சு? பணம் வரல, போச்சா? கொலைகாரன் பட்டம் உங்களுக்கு கன்விக்ஷன் ஆகிடும். இந்த மாதிரி கேஸ்லாம் வந்து தண்டனைக்குரிய தண்டனை கன்ஃபார்ம் ஆகிடும். நீங்களாம் அப்படி பண்ணீங்களா? எதற்காக எல்லாமே வந்து உணர்ச்சி வசப்படுறதுனால தான். உணர்ச்சி வசப்பட்டுட்டோம் அப்படின்னா நாம் என்ன செய்கிறோம், நாம் எந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. நம்மளுடைய நிலைமை மீறி செயல்படுவோம். நம்ம எமோஷ்னலாக நம்ம செயல்படுவோம். அப்படி எமோஷ்னலாக ஆயிட்டோம்னா நாம் என்ன செய்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. இது சைக்கோ தியரி.
எமோஷனல் ஆகும்போது நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் சைலண்டாக இருந்துடணும், கண்ணை மூடி இருந்துடணும். மைண்டு ஃப்ரீ ஆகிடும் உங்களுக்கு, ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க, தெளிவாக இருப்பீங்க. கோபம் கொண்டாலோ எமோஷனல் பண்ணாலோ விளைவு நமக்கு தான். ஏன்னா என்ன கிடைக்குதோ அதை அடிச்சிடுவீங்க, எது கையில் கிடைக்குதோ அதை அடிச்சிருவான். அவனுக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னே தெரியாது. கொஞ்ச நேரம் பொறுத்து ஹேண்ட் காப் போட்டு போலீஸ் இழுத்துன்னு போகும்போது தான் தெரியும், கேட்பான் என்ன நடந்துச்சுங்கன்னு. ஏன்னா அவனுடைய மூளை அந்த மாதிரி, மைண்ட் செட் அப்படி இருக்கு. நாட்டில் எல்லாரும் மாறிட்டாங்க. இப்போ நல்லவர்களை தேடி கண்டுபிடிப்பதற்கு மிகவும் கடுமையாக இருக்கிறது, சிரமமாக இருக்கிறது. இந்த சமுதாயத்தை யார் தான் திருத்துவது? இயேசுபிரான் வந்தார், நபிகள் நாயகம் வந்தார், புத்தர் வந்தார், யாருமே இந்த நாட்டை திருத்த முடியல, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. நாம எங்கிறது திருத்துறது? சரி, திருந்துவீங்க, இந்த சமுதாயம் திருந்துவீங்க, மேற்கொண்டு இந்த மாதிரியான தவறுகளை வேறு யாரும் செய்யக்கூடாது என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுகின்றேன். மீண்டும் எதிர்நீச்சல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.